அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதி வாங்கிய சாரம், அதை பற்றி பார்க்கலாம். இப்போ எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதி ரொம்ப முக்கியமானவர். அந்த லக்னாதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்காரோ அந்த சாரனுடைய பண்புகள் ஜாதகரிடம் இருக்கும். இப்போ லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோட சாரம் வாங்கியிருந்தால் அந்த ஜாதகருக்கு நோய் இருக்கும். நோய் இல்லைன்னா கடன் இருக்கும், இல்லைன்னா எதிரிகள் இருப்பாங்க, இல்லைன்னா வேலை தேடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்போ லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோட சாரம் வாங்கினா நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக காலம் முழுக்க ஜாதகரிடம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஜாதகத்துல லக்னாதிபதி எட்டாம் அதிபதியுடைய சாரம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எட்டாம் இடம்ங்கிறது விபத்து, கண்டம், எதிர்பாராத செலவுகள், வீண் விரயங்கள், அவமானங்கள் இதெல்லாம். அப்போ ஜாதகருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். எட்டாம் இடங்கிறது விமர்சனம். ஜாதகரை பற்றி ஒரு விமர்சனம் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஜாதகத்துல லக்னாதிபதி 12ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தா ஜாதகருக்கு விரயங்கள் அதிகமாகிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி எந்த பாவ அதிபதியோட சாரம் வாங்கியிருக்காரோ அந்த பாவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த கிரகத்தின் மூலமாக ஜாதகருக்கு கடைசி வரை இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு விமோச்சனமே கிடையாதா அப்படின்னு கேட்டா, லக்னாதிபதி வாங்கிய சாரம் 6, 8, 12 அதிபதியாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதியை சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை பார்த்தால் அதோடைய பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.